ஒரு சிறிய நகரத்தின் நடுவே கடைவீதி முழுதும் பரபரப்புடன் காணப்பட்டது. ஆனால் இவற்றுக்கு நடுவே ஒரு கடை மட்டும் அமைதியாக இருந்தது. அது டேவிட்டின் மசாலா கடை. சில நாட்கள் கடந்து செல்ல வயதான யாத்ரீகர்கள் கையில் ஜெபமாலைகளுடன் கடையை கடந்து சென்றார்கள். அவர்களுக்கு தேவையான மஞ்சள், சீரகம் அல்லது மிளகு வாங்க ஒருவர் கூட டேவிட்டின் கடை முன்னே நிற்கவில்லை. ஒரு மாலை டேவிட் தனது தூசடைந்த அலமாரிகளை பார்த்து முணுமுணுத்தான். அடுத்த வாரம் நான் இந்த கடையை மூட வேண்டியிருக்கும். ஒரு நாள் மாலை டேவிட் வெளியே அமர்ந்திருந்த போது ஒரு இனிப்பு விற்பவர் குழந்தைகளுக்கு 10 ரூபாய்க்கு மிட்டாய் விநியோகிப்பதை கவனித்தார். உடனே அவரது மனதில் முடிச்சுகள் இணைந்தன. இனிப்புகள் டைனி பாக்கெட்டில் 10 ரூபாய்க்கு விற்க முடியும் என்றால் மசாலாக்கள் மட்டும் ஏன் விற்கக்கூடாது? அந்த நாள் மாலை ஒரு வயதான யாத்ரீகர் கடையை பார்த்து, இது சரியானதாக இருக்கும். இன்றிரவு ரசத்திற்கு மட்டும் போதும். இது வீணாகாது, சுமையும் இல்லை. நான் 3 வாங்கப் போகிறேன் என்றார். நண்பர்களே, டேவிட்டின் வெற்றி முற்றிலும் புதிய ஒன்றை கண்டுபிடிப்பது பற்றி இல்லை. அவரது வெற்றி ஒரு எளிய கவனிப்பிலிருந்து வந்தது. ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு வணிக வாய்ப்பு உள்ளது என்பதை அவர் நிரூபித்தார்.